வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஏலத்துக்கு வந்திருக்க சொத்து வந்து அடுக்குமாடிங்க. அடுக்குமாடி எண் வந்து பிஎஃப் டூ, முதல் தளம். கட்டப்பட்ட பகுதி வந்து ஐநூற்றம்பது சதுரடி. அதில் வந்து யூடிஎஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு சதுரடி. அடுக்குமாடி எண் பிஎஃப் டூ, ஃபஸ்ட் ஃப்ளோரு, ஐநூற்றம்பது சதுரடி பில்டப் ஏரியா, இரநூத்தம்பத்தாறு சதுரடி யூடிஎஸ்ஸு. அட்ரஸ் வந்து மனை எண் பதினெட்டு, முனியப்பா நகர், ஒன்றாவது பிரதான சாலை, நெற்குன்றம், அம்பத்தூர் தாலுக்கா. பின்கோடு வந்து அறுநூறு நூற்றி ஏழு. அட்ரஸ் திருப்பி சொல்கிறேன் கேட்டுங்க. மனை எண் பதினெட்டு, Muniyappa Nagar, first main road, Nerkundram, Ambattur taluka. Pincode வந்து அறநூறு நூற்றி ஏழு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம். இப்போ சிம்பாலிக் பொசிஷன் சொல்லுவாங்க. இப்போ சிம்பாலிக் பொசிஷன்னா ஆள் உள்ளே குடியிருக்காங்கன்னு அர்த்தம். பேங்க் கையில் சாவி இல்லை, நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு லைக் போடுங்களேன் ப்ளீஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.